இல்ல, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயலட்சுமி நீங்க வந்து மன்னிப்பு வந்து கேட்க சொல்றீங்க திரு சீமானை, நீங்க ஒருத்தர்கிட்ட வந்து மன்னிப்பு எதிர்பார்க்கறீங்கன்னா நீங்களும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் குறித்து நீங்க சும்மா இந்த ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்காதீங்க. விஜயலட்சுமி அவர்களுக்கு தான் வந்து தலையில ஒரு கொட்டு வச்சிருக்காங்க. ஆனா இந்த பொய்யான இந்த வாடகை வாயன்கள், இந்த திடல் ஊப்பிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவள் தான் சீமானுக்கு எதிராக தீர்ப்பு வந்துடுச்சு. எங்கடா வந்துச்சு? நீங்க அதை ஒழுங்கா படிக்கணும், ஒரு தீர்ப்பை ஒழுங்கா முறையா வாசிக்கணும். முழுமையான தீர்ப்பு என்னத்துக்கு எல்லாருக்கையிலும் கிடைச்சிருக்காது. வழக்கை திரும்ப பெறுங்கள், ரெண்டு பேரும் சமரசமா போங்க. இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு எதிர்கட்சியாக சரியா தான் பேசுறாங்க. ஏன்னா துணை முதலமைச்சர் பதவி ஒன்றும் ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டு சொத்து கிடையாது. அதாவது நான் thirumavalavan சொல்வது போலதான், இவங்களுக்கு ஓட்டு கேட்க நாங்கள் வேண்டும், வாக்கு சேகரிக்க நாங்கள் வேண்டும், இவர்களுக்கு பணிவிடை செய்ய நாங்கள் வேண்டும், ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மட்டும் கூட்டணியில் பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் யாருன்னா நான் thirumavalavan தான். ஆனா பேசிட்டு இன்னைக்கு அண்ணன் அங்கதான் இருக்காரு. ஏன்னா இந்த சூழல் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப தமிழிசை அவங்க சொல்றாங்க இல்லையா, அண்ணன் திருமாவுக்கு வந்து ஒரு 6 மாசமாவது இருக்கு, நீங்க அப்பயாவது துணை முதலமைச்சர் கொடுங்கன்னு சொல்லிட்டு, அப்போ கூட திமுக புத்தி வராது. திமுக வந்து எப்பயாவது ஒரு முறை கூட்டணி ஆட்சி விசிகா கொடுக்குமா? வாய்ப்பில்லை ராஜா தான். இல்ல திமுக வந்து விசிகா கேட்கக்கூடிய இரட்டை இலக்கத்துல சீட் கொடுக்குமா? அதே வாய்ப்பில்லை ராஜா தான். திமுக ஒரு மோசமான ஒரு சர்வாதிகார குடும்ப வாரிசு கட்சி. அந்த கட்சி விசிகா போன்ற எளிய மக்களுக்கான அமைப்பு அதிகாரத்துக்கு வந்து விரும்பவே விரும்பாது. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறாங்க, சீட்டு அதிகமா தாங்கன்னு கேட்கறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் விதை போட்ட thirumavalavan ஏன் அமைதியாகிறாருன்னு தெரியல. இன்னைக்கு கூட வந்து கேட்கறாங்க, நீங்க சீட்டை வந்து அதிகமா கேட்பீங்களா சொல்லிட்டு கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் இப்போ ஒன்றும் பேச தேவையில்ல, தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் வர நேரத்துல பாத்துக்கலாம்னு சொல்றாரு. பிஜேபிக்கு வந்து அண்ணன் thirumavalavan ஆதரவெல்லாம் கொடுத்திருந்தால் பிஜேபி முதலமைச்சர் கேட்பாளர் அண்ணன் thirumavalavan தான். அது என்னைக்குமே நீங்க எழுதி வச்சுங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கன்றது அவங்க சித்தாந்தம், அவங்க நினைக்கக்கூடிய ஆட்சி நடக்கணும், அதுக்காக thiruma போன்றவர்களை பயன்படுத்தலாம் தான் அவங்க நினைப்பாங்க. ஆனா அதன் மூலமா அதிகாரத்துக்கு அண்ணன் thiruma வந்துருவாரு. திரு vijay அவர்களோட அண்ணன் thiruma எல்லாம் போறாரு அப்படின்னா அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நிச்சயமா வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பாங்க. நீங்க மெஜாரிட்டியா யார் வெற்றி பெறாங்க அப்படின்றது வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர்ன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இவர் vijay கிட்டலாம் போயிருந்தாருன்னா அந்த கட்சி ஆட்சிக்கு வந்துடும் பொழுது நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்திருப்பாங்க. அப்ப இன்றைக்கு ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய, மாற்றத்தை ஏற்படுத்த காத்திருக்கக்கூடிய அண்ணன் seeman, அண்ணன் vijay போன்றவர்களுக்கெல்லாம் அவங்க வந்து இணையாம திருப்பியும் நாங்க திமுக கூட தான் இருப்போம்னு சொன்னா அவங்க கட்சி கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து உண்டாகுது.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் prathap அவர்கள். வணக்கம் அண்ணன் seeman விஜயலட்சுமி வழக்கு இன்னைக்கு வந்துச்சு.
வணக்கங்கரன்.
அது குறித்து நீதிமன்றம் இன்னைக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்கு.
இல்ல, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விவகாரத்துல விஜயலட்சுமி நீங்க வந்து மன்னிப்பு வந்து கேட்க சொல்றீங்க திரு சீமானை, நீங்க மன்னிப்பு கேளுங்க. அவரை கேட்க சொல்றீங்கல்ல, நீங்களும் மன்னிப்பு கேட்கணும். நீங்க ஒருத்தர்கிட்ட வந்து மன்னிப்பு எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்களும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயம் குறித்து நீங்க சும்மா இந்த ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்காதீங்க. விஜயலட்சுமி அவர்களுக்கு தான் வந்து தலையில ஒரு கொட்டு வச்சிருக்காங்க. சும்மா இதை பத்தி, ஏன்னா அந்த அம்மா வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, நீங்க என்ன பண்ணணும், ஒரு வழக்கு நான் சொல்றேன், ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்பொழுது அந்த வழக்கை தொந்தரவு செய்யும் மாதிரி பேசக்கூடாது. வழக்கை பத்தி பேசக்கூடாதெல்லாம் கிடையாது, வழக்கை தொந்தரவு பண்ற மாதிரி நீங்க பேசக்கூடாது. இவங்க எப்ப பார்த்தாலும் வீடியோ போட்டு வர்றது, ஆனா உடனே எந்த சம்பவம் எங்க நடந்தாலும் நீங்க யோகிமா சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டு வர்றது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நீதிமன்றம் கண்காணிக்குது. என்ன இவங்க தொடர்ந்து வீடியோ போட்டுட்டே இருக்காங்க, இது பேசிட்டே இருக்காங்க, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது, இது வந்து தீர்ப்புக்கு வந்து விசாரணைக்கு தடையா இருக்குன்னு பாக்குறாங்க. அப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்கணும். நீங்க மன்னிப்பு எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்களும் மன்னிப்பு கேட்கணும். ஆனால் சீமா, அதாவது சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டுதான் ஆக வேணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லல. விஜயலட்சுமி அவர்கள் நீங்க வந்து மன்னிப்பு எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்களும் மன்னிப்பு கேட்கணும். இந்த வழக்கை வந்து ரெண்டு பேரும் திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரை கண்டிக்கல. ஆனா இந்த பொய்யான இந்த வாடகை வாயன்கள், இந்த திடல் ஊப்பிகள் என்ன போட்டிருக்காங்கன்னா, அவள் தான் சீமானுக்கு எதிராக தீர்ப்பு வந்துடுச்சு. எங்கடா வந்துச்சு? நீங்க அதை ஒழுங்கா படிக்கணும், ஒரு தீர்ப்பை ஒழுங்கா முறையா வாசிக்கணும். முழுமையான தீர்ப்பு என்னத்துக்கு எல்லார் கையிலும் கிடைச்சிருக்காது. அதுல இருக்கக்கூடிய ஹைலைட்ஸ் தான் எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கானுங்க. அதுல கூட ரொம்ப தெளிவா சொல்றாங்க, வழக்கை திரும்ப பெறுங்கள், ரெண்டு பேரும் சமரசமா போங்க. விஜயலட்சுமி நீங்க வந்து மன்னிப்பை எதிர்பார்க்கறீங்கன்னா நீங்களும் மன்னிப்பு கேட்கணும், இதை குறித்து நீ பேசாதீங்க ஊடகங்கள் சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த அம்மா தொடர்ந்து அதை மதிக்காம வீடியோ போட்டாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு எதிராக தான் நீதிமன்றம் தன் கடமையை செய்யும்.
இப்போ இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருமா, இல்லை இதுக்கப்புறம் தொடருமா?
இல்லை, இவங்க வந்து வழக்கு திரும்ப பெற சொல்லியிருக்காங்க. ரெண்டு தரப்புலையும் வழக்கை வந்து திரும்ப பெற்றுங்க, நீங்க வந்து வாபஸ் வாங்கி சமரசமா போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து நாங்க வந்து அவர் மன்னிப்பு கேட்டால் தான் நாங்க பண்ணுவோம்னு சொல்றாங்க. நீ முதல் மன்னிப்பு கேளுன்னு சொல்றாங்க. இவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னா அப்போ அவர் மட்டும் மன்னிப்பு கேட்பாரு. ரெண்டு பேரும் இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னா ரெண்டு பேரும் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தான் நீதிபதிகள் சொல்லக்கூடியது.
தமிழிசை சவுந்தரராஜன் வந்து முதலமைச்சர் பார்த்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, திருமாவுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க, உங்களுடைய ஆட்சி முடியும் இன்னும் 6 மாதம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே நீங்கள் சமூக நீதி அரசுன்னா அவருக்கு 6 மாசத்துக்கு முதலமைச்சர் பதவி கொடுங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. இது தமிழிசை சவுந்தரராஜன் வந்து thiruma வந்து தூண்டி விடுறாங்களா?
இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு எதிர்கட்சியாக சரியா தான் பேசுறாங்க. ஏன்னா துணை முதலமைச்சர் பதவி ஒன்றும் ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டு சொத்து கிடையாது. ஏன் அப்படின்னா திரு கருணாநிதி அவர்கள் அவங்க மகனான திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தாங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மகனான திரு உதயநிதி கொடுத்தாங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அப்படின்ற பதவியே வந்து அது திரு கருணாநிதி அவருடைய குடும்பத்திற்கு சொந்தமான சொத்து கிடையாது அப்படின்றது நான் முதல்ல சொல்ல விரும்புவது. இப்போ ஆனால் திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டா கட்டாயமா கொடுத்துருக்கணும். அவர் தான் எம்பியா இருக்காரு, எப்படி கொடுக்கலான்ற மாதிரி அறிவான கேள்வியெல்லாம் கேட்பாங்க. எம்பி பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்து கூட இங்கே நீங்கள் போட்டிடலாம், போட்டிட்டு வெற்றி பெற்று கிட்டத்தட்ட 6லேருந்து 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் வெற்றி பெற்று போட்டிடலாம். அதெல்லாம் கொடுக்கலாம் தான், கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் முதல் முறையாக திமுக ஆட்சி பிடிக்கும் பொழுது திரு அண்ணாதுரை அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், அப்புறமா ரிசைன் பண்ணிட்டு வந்து தான் அவர் போட்டியிட்டு அப்புறமா முதலமைச்சர் ஆகிட்டு அப்புறமா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதுதான் வரலாறு. அப்போது துணை முதலமைச்சர் பதவி பெருசா ஒரு எம்பி பதவி பெருசான்னு கேட்டிங்கன்னா ஒரு துணை முதலமைச்சர் பதவி தான் உண்டு பெருசு. ஏன் அப்படின்னா துணை முதலமைச்சர் பதவின்றது ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்டே கிடையாது. ஒரு வழக்கறிஞராக சொல்றேன் நான், அதுக்குன்னு தனிப்பட்ட அதிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா இன்னைக்கு நடப்புல என்னவா பார்க்கப்படுது, ஒரு புரோட்டோகால் என்னவா பார்க்கப்படுதுன்னா, முதலமைச்சருக்கு பிறகாக துணை முதலமைச்சர் பதவி தான் இங்க புரோட்டோகாலா பார்க்கப்படுது. அப்போ அந்த கேபினட்ல முதலமைச்சருக்கு அப்புறம் துணை முதலமைச்சர் தான் அடுத்த கட்ட கேபினட்ல இருக்கும் பொழுது அவருக்கு உண்டான ஒரு மரியாதைன்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த பவர்ன்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கிட்டத்தட்ட அது ஒரு உள்துறை அமைச்சர் மாதிரி. அப்படி இருக்கும்போது அதை ஏன் நீங்க உங்க மகனுக்கு மட்டுமே கொடுக்குறீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டின் உள்துறை பொறுப்பையும் இவர் தான் வச்சிருக்காரு, காவல் உள்துறை எல்லாமே இவர் தான் வச்சிருக்காரு. ஆனாலுமே நீங்க ஒரு கூட்டணிக்கு வந்து கொடுக்கும் பொழுது அதுதான் சரியான ஒண்ணா இருக்கும். இப்ப தமிழிசை அவங்க சொல்றாங்க இல்லையா, அண்ணன் திருமாவுக்கு வந்து ஒரு 6 மாசமாவது இருக்கு, நீங்க அப்பயாவது துணை முதலமைச்சர் கொடுங்கன்னு சொல்லிட்டு, அப்போ கூட திமுக புத்தி வராது. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு பாஜகவுடைய ஆதரவுல மட்டுமே கிட்டத்தட்ட 8 பேர் வந்து இந்தியாவுல துணை முதலமைச்சர் இருக்காங்க. நான் சொல்றது ஆதரவுல மட்டுமே 8 பேர் வந்து துணை முதலமைச்சரா இருக்காங்க. பாஜக இப்பதான் கூட்டணி ஆட்சியில வந்து இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க மெஜாரிட்டியா வந்து 2 முறை திரு மோடி அவர்கள் பிரதமர் ஆனார் இல்லையா, அப்போ அவங்க தனி மெஜாரிட்டிலேயே வந்து பிரதமர் ஆனாரு திரு மோடி அவர்கள். ஆனாலுமே பாத்தீங்கன்னா அவர் எல்லாருக்கும் கூட்டணிக்கான அமைச்சரவை எல்லாம் கொடுத்தாரு. நான் சொல்றது இந்த தேர்தலுக்கு முன்னாடி நடந்த 2 தேர்தலுமே. அப்படி கொடுக்கக்கூடிய அவங்க இந்த தேர்தலில் வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஏன்னா இந்த முறை அவங்க தனி பெரும்பான்மையோட வரல, அதெல்லாம் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியுமே கொடுத்துருக்காங்க. நான் தான் சொல்றேன், இந்தியாவில் இன்னைக்கு 8 பேருக்கு வந்து பாஜகவுடைய ஆதரவு துணை முதலமைச்சராக இருக்காங்க. அதாவது அண்ணன் திருமாவர்களே சொன்னதுதான், என்கிட்ட பாஜக வந்து ஆசை காட்டினாங்க, RSS வந்து ஆசை காட்டினாங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பதவி உங்களை வந்து நாங்கள் முன்னிலைப்படுத்துறோம், நீங்க நில்லுங்க அப்படின்றது ஆசை காட்டினாங்க. ஆனா அதுக்கான மயங்கல அப்படின்னு சொன்னாரு. திமுக வந்து எப்பயாவது ஒரு முறை கூட்டணி ஆட்சி விசிகா கொடுக்குமா?
வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை ராஜா தான். இல்ல திமுக வந்து விசிகா கேட்கக்கூடிய இரட்டை இலக்கத்துல சீட் கொடுக்குமா? அதே வாய்ப்பில்லை ராஜா தான்.
தராது.
ஏன் அப்படின்னா திமுக ஒரு மோசமான ஒரு சர்வாதிகார குடும்ப வாரிசு கட்சி. அந்த கட்சி விசிகா போன்ற எளிய மக்களுக்கான அமைப்பு அதிகாரத்துக்கு வர விரும்பவே விரும்பாது. அதுவும் அண்ணன் thiruma போன்றவர்களுக்கு தனி ஒரு, நான் ஒன்று சொல்றேங்க, இந்த பக்கம் அண்ணன் thiruma, இந்த பக்கம் திரு ஸ்டாலின், 2 பேருடைய ஆளுமை பண்பு நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய ஆளுமை பண்பு, இவருடைய அறிவாற்றலுக்கெல்லாம் நம்மளுடைய முதலமைச்சர் வந்து ஈடு இணையாக மாட்டார். ஏண்டானா அவர் வந்து ஒரு முதலமைச்சருடைய மகனாக இருந்து இந்த அங்கீகாரத்தை புகழுக்கு வந்திருக்காரு. thirumavalavan விளிம்புநிலை மக்கள்ல இருந்து ஒரு நபரா வந்து பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஒடுக்குமுறைகளுக்கு எடுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் ஒரு அறிவாற்றல் மிக்கவர், இவர் பேப்பர் பார்த்து படிக்கக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது அந்த கரிஸ்மாட்டிக் பவரே இவர் கிடையாது. அப்படிப்பட்ட நபர் வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டா இவங்கெல்லாம் திரும்பி வர முடியுமா? வரவே முடியாது. அப்போ இவங்களுக்கு தெரியும், எப்படியும் வந்து இப்போ இவங்களால நம்ம அதிகாரம் கொடுத்துட்டோம்னா நம்ம மதிக்க மாட்டாங்க, இப்ப நிறைய இடத்துல நீங்க பாருங்க, இந்த திமுக கூட்டணியுடைய மாநாடு அப்புறம் எதனா ஒரு விழா கிழான்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அங்க வந்து யாரா பேசுறதுக்கு அதிகமான கைத்தட்டல் வரும்னா திரும்ப பேசும்போது அதிகமான கைத்தட்டல் வரும். ஏன்னா கேட்கற ஜனமே அந்த ஜனமா தான் இருக்குது, மற்றவங்களாம் யாரும் வர்றதும் கிடையாது. அது அப்பாற்பட்ட விஷயம். அப்போ thiruma என்கிற ஒரு நபர் ஆளுமைக்கு வரும்போதையும் அவர் அதிகாரத்துக்கு வருவதையும் திமுக ஒரு காலமும் விரும்பாது. அதை ஒரு காலம் நடக்க விட மாட்டாங்க. இப்ப நீங்க திமுக வந்து விசிகாவுக்கு வந்து 2 சீட் வந்து கொடுத்தீங்க, பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டுக்கான கொடுத்தீங்க, தனி சின்னத்தில் நிக்க வச்சீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் ஒரு சின்னம் தான் தனி சின்னம், பானை சின்னத்துல நான் thiruma போட்டிட்டாரு. இன்னொரு சின்னம் உதயசூரியன், அதுல வந்து ரவிக்குமார் அவர்கள் போட்டிட்டு வெற்றி பெறாங்க. ஆனா இந்த திமுக உண்மையாகவே ஜனநாயக கட்சியா இருந்தா, அட உண்மையாக விசிகா மேல நல்ல எண்ணம் கொண்ட ஒரு கட்சியா இருந்திருந்தா அப்பவே 2 சின்னம் கொடுத்திருந்தாங்கன்னா விசிகா எப்பவோ வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கும். ஆனா திமுக திட்டமிட்டு கொடுக்காது. இப்போ 3 சீட் வந்து கேட்டாங்க பாராளுமன்ற தொகுதியில, கொடுக்கவே முடியாது, 2 தான் கொடுப்பேன். அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா 2 சீட்டு திமுக விசிகான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. அப்ப இதெல்லாம் உனக்கு தெரியுது தானே, திமுக உனக்கு தெரியுது தானே, ஆனா நீ என்ன பண்ற, 2 சீட் தான் கொடுப்பேன்னு சொன்ன. சரி, 2 சீட்ல ஒரு சீட் பொது தொகுதி கொடு, அது யாருக்கோ கொடுக்குறாரு, உங்களுக்கு என்ன வந்துச்சு, பொது தொகுதி கொடு, கொடுக்கவே முடியாது, உங்களுக்கு நான் வந்து தனி தொகுதி தான் கொடுப்பேன். ஏன்னா கருணாநிதி அவர்கள் தான் சொன்னாரு, நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா? அதை சொன்னவர் நமக்கெல்லாம் சொன்னவர் வன்னியரசு அவர்கள். அப்போ இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கட்சி விசிகா போன்ற ஒரு கட்சியோ thiruma அவர்கள் போன்ற ஒருவரையோ பார்த்தீங்கன்னா அவங்க அதிகாரத்துக்கு வர விடவே மாட்டாங்க. பிஜேபிக்கு வந்து அண்ணன் thiruma ஆதரவெல்லாம் கொடுத்திருந்தால் பிஜேபி முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் thiruma அவர்கள் தான். அது என்னைக்குமே நீங்க எழுதி வச்சுங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கன்றது அவங்க சித்தாந்தம், அவங்க நினைக்கக்கூடிய ஆட்சி நடக்கணும், அதுக்காக thiruma போன்றவர்களை பயன்படுத்தலாம் தான் அவங்க நினைப்பாங்க. ஆனா அதன் மூலமா அதிகாரத்துக்கு அண்ணன் thiruma வந்துருவாரு. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நீங்க பாத்தீங்கன்னா கான்ஷிராம் அதான் பண்ணாரு, பாஜகவோட கூட்டணி வச்சாரு. பாஜகவின் மூலமாக மாயாவதி அவர்களை முதலமைச்சர் ஆக்குனாங்க. தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி, தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி 2 இருக்காங்க. அப்போ அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவிலே வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வந்ததுன்னா அது முத முதல்ல பிஎஸ்பி கட்சி தான். அப்படிப்பட்ட ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வருதுன்னா அவங்க வந்து பிஜேபி கூட்டணி வச்சாங்க. ஸோ அந்த இடத்துல சரியாச்சு. இது தமிழ்நாட்டில் பண்ண முடியுமான்னு கேட்டா இங்க பண்ணணும்னு நினைச்சா கூட சனாதனம் உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், RSS உள்ள வந்துடும் அப்படின்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொள்வாங்க.
அது ஒரு மூட நம்பிக்கை மாதிரி தானே இருக்கு.
பிஜேபி RSS திராவிட மாடல்ல உள்ள வரலையா? உள்ள வந்துதானே இருக்குது. உள்ள வந்தவங்க கிட்ட தான் நீங்க போராடின்னு இருக்கீங்க. இன்ன வரைக்கும் பிஜேபியை வந்து திமுக கூட்டணியால சமாளிக்க முடியலையே. உங்களால் நினைச்சா வந்து நான் சொல்றேன் இந்தியா கூட்டணியிலே சமாளிக்க முடியல. இந்தியா கூட்டணியால மோடி என்கிற நபரையோ பிஜேபின்ற ஒரு தேசிய ஜனதா கூட்டணியோ இவங்களை உடைக்க முடியுதான்னு கேட்டா உடைக்க முடியல. அவர் தான் 3வது முறையா பிரதமராக இருக்காரு. 3வது முறை இவங்க மார்த்தட்டிப்பாங்க, நாங்க வந்து மெஜாரிட்டி உடைச்சிட்டோம், அதனால ஒரு ரூபாய் பிரயோஜனம் கிடையாது.
ஒரு பிரயோஜனம்.
சரியா? அவ்வளோ பேசுறீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல தனியா நின்று வெற்றி பெற்றிருக்கணும். அதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கானா? அதுக்கும் துப்பு இருக்காது. அப்போ தமிழ்நாட்டுல வந்து அதாவது நான் thirumavalavan சொல்றது போலதான், இவங்களுக்கு ஓட்டு கேட்க நாங்கள் வேண்டும், வாக்கு சேகரிக்க நாங்கள் வேண்டும், இவர்களுக்கு பணிவிடை செய்ய நாங்கள் வேண்டும், ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மட்டும் கூட்டணியில் பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் யாருன்னா நான் thirumavalavan தான். ஆனா பேசிட்டு இன்னைக்கு அண்ணன் அங்கதான் இருக்காரு. ஏன்னா இந்த சூழல் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு தமிழிசை போன்றவர்கள் வந்து அண்ணன் thirumavalavanக்கு துணை முதலமைச்சர் நீங்க இப்பயாவது கொடுங்கன்னு சொல்றது வந்து தூண்டி விட்டுறதாவே இருக்கட்டுமே. நான் கொடுத்தா நான் குறைஞ்சு போயிடுவீங்களா? நான் கேட்கறேன், கொடுத்தா நான் குறைஞ்சு போயிடுவீங்களா? அது ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது துணை முதலமைச்சர்ன்ற பதவி. அதாவது தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலித் எந்த காலத்திலும் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு நான் thirumavalavan சொன்னார் இல்லையா, அதுல நமக்கு பெரிய உடன்பாடு கிடையாது, நம்ம ஏற்கல. ஏண்டானா நிச்சயமாக ஒரு நாள் மாறும். இன்னைக்கு தமிழர் தலைமையிலான பல கட்சிகள் இருக்கின்றது. அந்த கட்சிகள் ஆட்சிக்கு வரும் பொழுது அது கட்டாயமா மாறும். திரு ஆதவ் அர்ஜுனா கிட்ட ஒரு நிகழ்ச்சியில வந்து கேள்வி கேட்கிறாங்க, ஒரு ஒரு ஒருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்க, thirumavalavan அவர்கள் வந்து உங்க கூட்டணிக்கு வந்தா நீங்க என்ன கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது முதல்ல அண்ணா அங்கிருந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு. திரு vijay அவர்களோட திருமாலாம் போறாரு அப்படின்னா அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நிச்சயமா வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பாங்க. நீங்க மெஜாரிட்டியா யார் வெற்றி பெறாங்க அப்படின்றது வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர்ன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இவர் vijay கிட்டலாம் போயிருந்தாருன்னா அந்த கட்சி ஆட்சிக்கு வந்துக்கிற பொழுது நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்திருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பல மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்காங்க, ஆட்சி அதிகாரத்துல வந்து கூட்டணி கட்சியில பங்கு கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாடு மட்டும் என்ன நினைக்குதுன்னா நம்ம கொடுக்கக்கூடாது, நம்ம தான் இங்க சர்வாதிகாரம் பண்ணணும். இந்த திமுக அல்லது இந்த தமிழ்நாடு அரசு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கு வந்து சேவகம் செய்யக்கூடியவங்களா மற்றவங்களா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய அபத்தம். அதை நீ கேள்வி கேட்டினா நீ வாரிசு அரசுல கேள்வி கேட்கக்கூடாதா? வாரிசு அரசுல கேள்வி கேட்டா பிஜேபியில் வந்துடும். நாங்க ஊழல் நடந்தா உனக்கு பிரச்சனை கிடையாது, மணலை கொள்ளையடிச்சாலும் பிரச்சனை கிடையாது, நடந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க பிஜேபி அரசு உள்ள வந்துட்டு அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா வந்து சொல்லப்படுது.
இப்போ பிஜேபி உள்ள வரலையா?
பிஜேபி உள்ளதுனாலதான் 4 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க.
ம்.
எச் ராஜா என்கின்ற ஒரு அருமையான ஒரு பேச்சாளரை, ஒரு அற்புதமான ஒரு மனிதரை தமிழ்நாட்டின் சட்டமன்ற உறுப்பினராக்கிய பெருமை ஐயா கருணாநிதி அவர்களையும் திமுகவுமே சாரும். ஏன்னா இவங்களுடைய ஆதரவுல தான் அவர்லாம் சட்டமன்ற உறுப்பினராக மாறுறாரு.
ம்.
அப்போ திமுக போன்ற கட்சிகள்லாம் வந்து இந்த சனாதனத்தை எதிர்த்து பேசுவதற்கோ அல்லது இந்த பாஜக அரசு எதிர்த்து பேசுவதற்கோ தார்மீகத்திலே உரிமை கிடையாது. அவங்களுக்கு வந்து ரெட் கார்பெட் போல வர வச்சதே திமுக தான். அப்படி இருக்கும்போது இங்க பேசக்கூடாது. என்ன ஒண்ணுன்னா இந்த கூட்டணி கட்சிகள் இதுக்கெல்லாம் பலியாயிடுறாங்கன்றதை நமக்கு சொல்லக்கூடியது. ஏன்னா இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை வந்து நீங்க குறிப்பா பாருங்க, காங்கிரஸ்ல வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து பேசியிருந்தார். அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் அவர்கள் அது குறித்து பேசுறாரு. அந்த கருத்து எப்படி வருதுன்னா, எங்களுக்கு நீங்க பாதிக்கு பாதி சீட் கொடுக்கணும், இந்த 234 தொகுதியில பாதிக்கு பாதி சீட் நம்ம கேட்கணும் அப்படின்றது தான் அவங்க வந்து சொல்லக்கூடியது. இதெல்லாம் எங்க போய் முடியுது அப்படின்னா, எத்தனை நாள் தான் நம்ம இவங்க சேவை செஞ்சுட்டே இருக்கிறது? திமுக மட்டுமே ஆளுநர் உணவு கிடையாது. ஆள பிறந்தவர்களோட திமுகவை சார்ந்தவர்களோ அல்லது திமுகவோட குடும்பத்தை சார்ந்தவர்களோ கிடையாது. எல்லாரும் வரணுன்றதான் விருப்பம். இன்னைக்கு திமுக கூட்டணி எல்லா கட்சியுமே குடைச்சல் கொடுக்குறாங்க. ஐயா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சண்முகம் அவர்கள் என்ன சொல்றாரு, திமுக வந்து எல்லா வாக்கும் நிறைவேற்றிருச்சான்னு கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்குலாம் கணக்கு வழக்கே தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்டானா என்ன நிறைவேற்றிருக்காங்க சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது அவங்க வந்து ஆட்சி அதிகாரம் என்பதில் எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இந்த திமுக அரசு கொடுக்கல.
திமுக அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றல இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கின்றது. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள் கூட ஆட்சி அதில் பங்கு கேட்கறாங்க, சீட்டு அதிகமா தாங்கன்னு கேட்கறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் விதை போட்ட Thirumavalavan ஏன் அமைதியாகிறாருன்னு தெரியல. இன்னைக்கு கூட வந்து கேட்கறாங்க, நீங்க சீட்டை வந்து அதிகமா கேட்பீங்களா சொல்லிட்டு கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் இப்போ ஒன்றும் பேச தேவையில்ல, தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் வர நேரத்துல பாத்துக்கலாம்னு சொல்றாரு. தேர்தல் வரதுக்கு 6 மாசம் தான் இருக்குது. நம்ம என்ன சொல்றோம்னா, விசிகான்ற ஒரு கட்சி அதிகமான இடங்களை வெற்றி பெறணும், அதிகமான சீட்டு வாங்கணும் தான் நம்ம இருப்போம். நம்மளும் என்ன கேட்பானுங்க, நீ என்ன விசிகாரனா, நீ ஏன்டா விசிகா பத்தி கேட்கறன்னு. சரி, இதெல்லாம் அவங்களோட புரிதலின்மையை வந்து காட்டுறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கு வந்து விசிகான்ற கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா திமுக என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பலரும் விமர்சிக்கிறாங்க, விசிகாவினுடைய குரலை வந்து திமுக நெருக்க பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன சொல்றோம், இன்னும் அந்த அளவுக்கு விசிகா வந்து தாழ்ந்து போல நினைக்கிறேன். ஆனா சீட்டே கேட்க மாட்டீங்களே, எதிர்த்தே பேச மாட்டீங்களே. நீங்க சீட்டு கேட்கறது அவங்களோட உரிமை. ஏன்னா நீங்க உழைக்கிறீங்க, அந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அப்படி நினைக்கக்கூடிய நீங்க என்ன பண்றீங்கன்னா, இன்னும் 6 மாசத்துல கூட வந்து நாங்க வந்து அப்பதான் பார்த்துப்போம்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தொண்டர்களையே அது வந்து உற்சாக மனதிலிருந்து எடுத்துருதோ அப்படின்னு நான் பாக்குறேன். காங்கிரஸ்ல இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்கன்னா விசிகா வந்து குறைந்தபட்சம் 25 தொகுதியாவது கேட்கணும் இல்லையா? இப்போ இந்த குழு நிகழ்ச்சியெல்லாம் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் 6 6 கொடுத்தாங்க. வர தேர்தல் என்ன பண்ணுவாங்கன்னா, அதே 6 வந்து கொடுக்குறோம் வச்சுங்க அப்படின்வாங்க. இல்ல விசிகா மட்டும் அதெல்லாம் முடியாது, எனக்கு வந்து 12 சீட்டு தான்னா மற்றவங்களாம் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்டுங்கிறாங்க. இப்போ மதிமுகக்கோ மற்ற கட்சிகளுக்கோ வந்து 10 சீட் கொடுத்தா கூட நிக்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. மல்லை சத்யா அவர்கள் வெளியே போயிட்டாரு, அப்போ ஒருத்தருக்கான சீட் வந்து அங்கே போயிடுச்சு. அப்போ யார் கொடுப்பீங்க நீங்க? உங்களுக்கு உண்மையாவே வந்து திமுக வந்து அதே 8 சீட்டு 6 சீட்டு கொடுக்குதுன்னு வச்சுக்க, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா இவங்க என்ன பாக்குறாங்கன்னா, திமுக விசிகாவும் ஒரே மாதிரி, மதிமுகவும் ஒரே மாதிரி, கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே மாதிரி பாக்குது. அப்படி கிடையாது. விசிகாவுக்கு ஓட்டுருக்கு, மக்கள் தொகை அதிகமா இருக்கு, அவங்களால வந்து ரோட் பேங்க் கிரியேட் பண்ண முடியும், ஆட்களும் அதிகமாகறாங்க. உங்கள்கிட்ட என்னங்கிறாங்க, ஒன்றும் இல்லை. அப்போ விசிகாக்கு மட்டும் நம்ம வந்து ஒரு 8 சீட்டு கொடுத்துட்டு மற்றவங்க வந்து சரி கட்டிடலாம் அப்படின்னு ஒரு நினைப்புலையும் திமுக இருந்தாலும் இருக்கும். அப்படி இல்லைன்னா கொடுத்த அதே 6 மட்டும் வாங்கிட்டு போங்க. அப்போ 6 மட்டுமே வாங்கிக்கிறது ஒத்துக்கிறவங்க எப்படி ஆட்சி அதிகாரத்தை பங்கு கேட்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இன்னைக்கு வந்து விசிகா போன்ற கட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா வேற வழி கிடையாது. இந்த திமுகவை மட்டுமே நம்பினு இருந்தா ஒரு நாளும் வேலைக்கு ஆகாது. ஏன்னா திரும்ப என்ன சொல்றாரு, திருமாவின் காலம் சொல்றாரு. திருமாவின் காலமாக இருந்தால் திருமாவர்கள் தான் முதலமைச்சர் பலன் இன்னைக்கே அவங்க பிரச்சாரம் தொடங்கியிருக்கணும். 26 இல்லாம 31ல பிரச்சாரத்தை தொடங்குங்க அப்படின்னு சொல்ற திருமாவளவன் சொல்றாரு. 31ல திமுகவோடு இருக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அன்னைக்கு நீங்க vijay அவரிடமோ சீமானிடமோ நீங்களாம் சேர்ந்து ஒண்ணு தொடங்கினா கூட இந்த திராவிட கட்சியை ஒழிக்காம என்ன பண்ண முடியும்? இவரே சொல்றாரு, திராவிட கட்சிகள் வந்து பலவீனப்பட்டு போனால்தான் புதிய ஆட்சியோ கூட்டணி ஆட்சியோ வரும்னு சொல்றீங்க. அந்த திராவிட ஆட்சி பலவீனப்பட்டு போகாம பாதுகாக்கிறதே நீங்க தான் பாதுகாக்கிறீங்க. சனாதனம் உள்ள விடாதுன்றீங்க. எத்தனை உயிர்களை பலி கொடுத்தனும் திராவிடத்தை நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் சொல்லும் போது ஒரு பக்கம் திராவிடத்தை அழிக்கவும் விட மாட்டாங்க, திராவிட கட்சியில ஒழிக்கவும் விட மாட்டாங்க. அப்புறம் நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரோம்னு சொன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு.
அப்போ இன்றைக்கு ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய, மாற்றத்தை ஏற்படுத்த காத்திருக்கக்கூடிய அண்ணன் சீமான், அண்ணன் vijay போன்றவர்களுக்கெல்லாம் அவங்க வந்து இணையாம திருப்பியும் நாங்கள் திமுக கூட தான் இருப்போம்னு சொன்னா அவங்க கட்சி கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து உண்டாகுது.